தாமரை பூவுக்குள் மறைந்திருக்கும் இந்த சின்ன விதைகள் மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. தாமரை பூவை நாம் ஒரு அழகான மலராக மட்டுமே பார்க்கிறோம். ஆனால் அந்த பூவின் உள்ளே மறைந்திருக்கும் சிறிய விதைகளில் நம் உடலுக்காக இயற்கை வைத்திருக்கும் ஒரு முழுமையான பாதுகாப்பு மையமே ஒளிந்திருக்கிறது. இந்த விதைகள் உடலுக்குள் சென்றதும் மெதுவாக வேலை செய்து நம் உடல் அமைப்புகளை சீராக்க தொடங்குகின்றன. தினமும் இயங்கிக் கொண்டிருக்கும் நரம்புகள், இதயம், குடல் ஆகிய அனைத்தையும் ஒரே நேரத்தில் கவனிக்கும் ஒரு இயற்கை அமைப்பாக தாமரை விதைகள் செயல்படுகின்றன. தாமரை விதைகளை நிச்சயமாக சாப்பிடலாம். ஆனால் பச்சையாக கடித்து சாப்பிடுவது முழு பலனை தரும் வழி அல்ல. பச்சையாக சாப்பிட்டால் சிலருக்கு வயிற்று எரிச்சல், வாயு, குடல் அசௌகரியம் போன்றவை உருவாகும் வாய்ப்பிருக்கிறது. காரணம், அந்த விதைகளில் இருக்கும் சில இயற்கை சேர்மங்கள் செரிமானத்திற்கு நேரடியாக ஏற்றதாக இல்லாமல் இருக்கலாம். அதனால் சரியான முறையில் தயார் செய்து சாப்பிடும் போது மட்டுமே அவை உடலுக்கு நண்பனாக மாறி முழு பலனையும் தரும். சாப்பிட சிறந்த முறை என்னவென்றால், முதலில் தாமரை விதைகளை சுத்தமான தண்ணீரில் குறைந்தது 6 முதல் 8 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஊற வைத்த பிறகு அதன் மேல் தோல் எளிதாக உரியும். உள்ளே இருக்கும் வெள்ளை விதையை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை லேசாக வெயிலில் உலர்த்தலாம் அல்லது ஒரு தவாவில் மிக குறைந்த தீயில் சற்று வறுத்துக் கொள்ளலாம். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட விதைகள் செரிமானத்திற்கு மென்மையாக மாறி வயிற்றுக்கு பாரமாக இல்லாமல் உடலுக்குள் எளிதாக வேலை செய்ய தொடங்கும். இந்த விதைகள் முதலில் நரம்பு மண்டலத்தில் நல்ல மாற்றத்தை உருவாக்க தொடங்குகின்றன. அடிக்கடி வரும் மன அழுத்தம், காரணமில்லாத பதட்டம், தூக்கம் சரியாக வராத நிலை போன்றவை மெதுவாக தளர ஆரம்பிக்கும். உடல் சோர்வு குறைந்து உடலுக்குள் ஒரு சமநிலை உருவாக தொடங்கும். அதனால்தான் பழங்காலத்தில் தாமரை விதைகளை மன அமைதிக்கான மருந்து என்று குறிப்பிடும் பழக்கம் இருந்தது. இதயத்தின் செயல்பாடுகளிலும் தாமரை விதைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இரத்த நாளங்களில் ஓடும் இரத்த ஓட்டம் சீராக இருக்க, இரத்த அழுத்தம் திடீரென உயர்வதும் திடீரென குறைவதும் குறைய, இயற்கை துடிப்பு கட்டுப்பாட்டுக்குள் இருக்க இவை உதவுகின்றன. இதயம் மெதுவாகவும் சீராகவும் வேலை செய்ய உதவுகிறது. இது ரத்தத்தில் சர்க்கரை அளவு திடீரென உயர்வதை குறைத்து இன்சுலின் சரியாக வேலை செய்ய உதவுகின்றன. அதோடு குடலின் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கலை குறைத்து உடலில் சேரும் தேவையற்ற கழிவுகளை மெதுவாக வெளியேற்ற உதவுகின்றன. இதனால் உடல் உள்ளே இருந்து லேசாகும் உணர்வு உருவாகும். தினமும் 8 முதல் 12 தாமரை விதைகள் போதுமானவை. காலை வெறும் வயிற்றில் அல்லது மாலை சிறு பசிக்கு சமயம் சாப்பிடலாம். தொடர்ந்து சில நாட்கள் சாப்பிட்டால் தூக்கம் சீராகும், மன அமைதி அதிகரிக்கும், உடல் சோர்வு குறையும், உடல் முழுவதும் ஒரு புதிய சீரான இயக்கம் தொடங்கும். மாற்றத்தை நீங்களே உணர முடியும். ஒரு சிறிய விதை முழு உடலையும் பாதுகாக்கும் ஒரு இயற்கை மருந்தாக மாறுவது இதுதான்.